Namma area businessல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸுக்கான செயின், பிரஸ்லெட்டு, மோதிரம் இப்படி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள்.
மை ஃபேஷனில் பார்த்தீங்கன்னா ரிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபாய், 8 ரூபாய். இங்கே பாருங்கள், டைமண்டு இதெல்லாம் வந்து கலர்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து 5 ரூபாயிலேருந்து 20 ரூபா, 30 ரூபா வரைக்குமே இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி ரிங்ஸ் வேணுமோ அதை வந்து ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சில்வரில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கோல்டில் இருக்குது. எல்லாமே சூப்பர் குவாலிட்டிங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மக்களே, பிராஸ்லெட்டு இங்கே பாருங்கள், சில்வரில் இருக்குது. எல்லாமே வந்து super quality, cheap and best ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு. இங்கே பாருங்கள், கோல்டில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இங்க பாருங்கள், டைமண்ட் போட்டது, லவ் you, இப்படி ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குதுல்ல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து பிராஸ்லெட்டு. இங்கே பாருங்கள், இந்த இதுலேயுமே இருக்குது. ஓ, சூப்பராக இருக்குதுங்க கலெக்ஷன்லாம். பார்த்தீங்கன்னா செயினுங்க. ஆமாங்க, ஜென்ஸுக்கான செயின் வந்து சில்வரில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க. 50, 60, 70, 80, 100, 300 இப்படி பல்வேறு வகையான ஸ்டைலில், பல்வேறு வகையான கலெக்ஷனில், பல்வேறு வகையான சைஸில் வந்து இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. மை ஃபேஷனில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் 50 ரூபா தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டுலேயும் இருக்குது. இதுவுமே வந்து 50 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 50, 100, 200, 300. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய செயின்லாம் வந்து ரொம்ப ரேட்டு ஹெவியாக இருக்குது பாருங்கள். இந்த செயின்லாம் 45 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க மக்களே. அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மக்களே, இதெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள செயின்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது ஸ்டெயின்லெஸ்ஸில். உங்களுக்கு தேவையான அத்தனை செயின்ஸும் வந்து நம்ம மை ஃபேஷனில் இருக்குது. இவங்கள்ட்ட ஏற்கனவே காட்டியிருக்கிறோம். இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லை. ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மக்களே, பிரேஸ்லெட்டு பார்த்தீங்கன்னா சில்வரில் இதெல்லாம் வந்து 25லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. 25, 30, 50, 40, 60, 70, 55 இப்படி பல்வேறு வகையான பிரேஸ்லெட் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப குவாலிட்டியான ஃபினிஷிங் உடைய பிரேஸ்லெட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த பிரேஸ்லெட்டு. பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வந்து வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மக்களே, கம்மல் வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. 5 ரூபாயிலேருந்து வந்து ஒரு பீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், பெஸ்ட்டான கலெக்ஷன்லாம் இருக்குது. 5 ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா கம்மல் தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு கலெக்ஷன்ஸு அதுக்கப்புறம் மல்டிபிள் வெரைட்டி தான் வந்து நான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது ஒவ்வொரு கலெக்ஷனும். பாருங்கள் எவ்வளோ டைமண்ட்ஸில் சைஸு வித்தியாசமாக இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம மை ஃபேஷனில் மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செயின், அதாவது ஹார்ட்டு போட்டது, மேக்னெட் செயின், கப்புள்ஸ் செயின், இப்படி எல்லாமே இருக்குது. பாருங்கள் இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. உண்மையாகவே நீங்கள் பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்கினோம்னா வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டு அப்படியே ஒட்டிக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கப்புள்ஸ் செயின் எல்லாமே இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டு தான். எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்து வச்சுருக்குறாங்க பாருங்கள். இவங்கள்ட்ட ஏகப்பட்ட குவான்டிட்டி இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் பிஸ்னஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அல்லது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசை இருந்தால் நம்ம my fashion ஷாப்பை கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம். இங்கே பாருங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. வாங்க மக்களே அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லேடிஸ் மோதிரம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன். இதெல்லாம் எவ்வளோப்பா இருக்கும்? பாருங்க 2 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் இருக்குது. இந்த மாதிரி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. 2 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாம் ஸ்டோன் வச்சது, டெக்கரேஷன் உள்ளது. 2 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள் ஒவ்வொரு மோதிரமும் அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ஒரு பீஸும் பார்த்தீங்கன்னா கம்மி ப்ரைஸ்லேருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள் இதெல்லாம் வந்து லேடிஸுக்கான மோதிரம். அடுத்த கலெக்ஷனில் நம்ம வந்து ஜென்ஸுக்கான மோதிரத்தை பார்க்க போகிறோம். அது மக்களே அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கான மோதிரம். இங்கே பாருங்க சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. டைமண்டு, டெக்கரேஷன் வச்சது, பூ வச்சது, இப்படி எல்லா மோதிரமும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் அதிக குவான்டிட்டி எடுத்தால் 4000 ரூபாய்க்கு தராங்க. 4 50 பைசாக்கு தராங்க. பாருங்க ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. பாருங்க இதெல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன் இருக்குது. பேபிக்கான மோதிரம், இப்படி எல்லா மோதிரமும் இருக்குது. இங்கே பாருங்க இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லை. பாருங்க செம்ம சூப்பராக இருக்குது. பாருங்க மக்களே, அப்படியாப்பட்ட கலெக்ஷன். இந்த மாதிரி மோதிரத்தெல்லாம் நம்ம இப்போ தான் பார்க்குறோம். பாருங்க மக்களே அவ்வளோ சூப்பரான கலெக்ஷனு. ஜஸ்ட் பார் 5 ரூபா தாங்க. 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்க இவங்கள்ட்ட கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஷாப் தான் நம்ம my fashion. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கான மோதிரம். இங்கே பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்குது ஒவ்வொரு கலெக்ஷனும். அப்படியே காட்டுங்கப்பா, பொறுமையாக காட்டுங்க. பாருங்க பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷனு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் மாதிரி இருக்குது. பிளாக் அண்டு சில்வரில் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் இருக்குது. உண்மையாகவே வந்து ஒரு ஒரு மோதிரமும் வந்து ஒரு பீஸ் வந்து 12 ருபீஸுக்கு தராங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மை ஃபேஷனில் நாம் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இவங்கள்ட்ட வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இந்த இவங்கள்ட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்க முகம் மாதிரி. இங்கே பாருங்கள், பாருங்கள், இந்த மோதிரம்லாம் சிங்க முகம் வச்ச மோதிரம். இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸு, டிசைனு, சில்வரில், காப்பரில், இப்படி எல்லாமே எல்லா கலர்ஸ்லேயுமே வந்து இவங்கள்ட்ட கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கண்ணு மாதிரி எவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து டைமண்ட் கலர்ஸ் மாதிரி இருக்குது. டெக்கரேஷன் உள்ளது. அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 வெரைட்டி இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். இதெல்லாம் பாருங்கள், டைமண்ட்லேயே அந்த கல் வச்ச இது ப்ளூ, அதுக்கப்புறம் ரெட்டு, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மோதிரம்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது பிரதர். ஓ, நீங்கள் மோதிரம் வாங்கினோம்னாவே இங்கே நம்ம மை ஃபேஷனுக்கு வந்துருங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் இருக்குது. ஏன்னா இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து புது புது கலெக்ஷன் வந்து இவங்கள்ட்ட வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் வந்து புது புது கலெக்ஷனு. இப்போ தான் நம்ம பார்க்குறோம் இந்த கலெக்ஷன்லாம். கை வச்சுது, ரெண்டு கையும் அணைச்ச மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க. ஆந்தங்க, ஆந்தை போட்ட மோதிரம்லாம் இருக்குதுங்க. ஏங்க உண்மையாகவேங்க சூப்பருங்க. நம்ம மை ஃபேஷனில் பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து 20-30 கலெக்ஷன் வந்து இவங்கள்ட்ட மோதிரத்துக்கே இருக்குது. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தா ஐயோ மக்களே, இங்கே பாருங்க, மை ஃபேஷனில் ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து காப்பு இருக்குது. எல்லாமே ஸ்டெயின்லெஸ் தாங்க. இங்கே பாருங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. எவ்வளோ ப்ரைஸ்ல இருந்துப்பா ஸ்டார்ட் ஆகுது?
சார் 18 ரூபா சார்.
இங்கே பாருங்க, 18 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு காப்பு எடுங்கப்பா. ஓ, இங்கே பாருங்க மக்களே, ரொம்ப பெஸ்ட்டான குவாலிட்டியில். அதுவும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஓம் போட்டது. ஓம் போட்டது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே. இங்க பாருங்க, தெரியுதா? ஓம் போட்டது ரொம்ப ஓ சூப்பராக இருக்குது மக்களே. இதெல்லாம் வந்து 18 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்படி பல்வேறு வகையான கலெக்ஷன் வந்து நம்ம மை ஃபேஷனில் காப்பு மட்டுமே இருக்குது. உங்களுக்கு எந்த வகையான காப்பு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரில் கூட கடையை வந்து விசிட் பண்ணலாம். அடுத்தது கோல்டில் கூட இருக்குது இல்லைப்பா, கோல்டு கலரில் இந்த இதெல்லாம் வந்து ஓ இங்கே பாருங்கள், காப்பரில் இருக்குதுங்க. காப்பர்லாம் இருக்குது காப்பு.
கோல்டு வர வண்டி இருக்கு.
ஓ, இது அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு கலரில் நம்ம பார்க்கலாம் காப்பு. இதெல்லாம் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம்.
வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், Contact பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வரவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தொடர்ச்சியாக இருக்கக்குள்ளே இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். உண்மையாகவே பெஸ்ட்டான ஷாப்புனா அது my fashion தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.